الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن البخاري تعليقا قال: يقرأ الحسن على الطفل فاتحة الكتاب ويقول: اللهم اجعله لنا سلفا وفرطا وذخرا وأجرا. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பாளர் வரிசையை தவிர்த்து கொண்ட நிலையில் அறிவிக்கிறார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், அல் ஹசன் இப்னுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு சிறு பிள்ளையின் ஜனாசா தொழுகையில் சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதினார்கள். அந்த தொழுகையிலே அவர்கள் பின்வருமாறு பிரார்த்தித்தார்கள். அல்லாஹும்ம ஜஅல்ஹு லனா சலஃபன் வ ஃபரத்தன் வ திஹ்ரன் வ அஜ்ரா. யா அல்லாஹ், இந்த பிள்ளையை எங்களுக்கு முன் சென்று எங்களுடைய கடனை அடைக்கின்ற ஒன்றாகவும், எங்களுக்கு முன் சென்று எங்களுக்குள்ள சுவன விஷயத்தை தயார்படுத்தக்கூடிய ஒன்றாகவும், மறுமை நாளில் எங்களது சேமிப்பாகவும் நற்கூலியாகவும் ஆக்குவாயாக என்று கேட்டார்கள். நாங்கள் சென்ற வாரம் சிறு குழந்தைக்காக எப்படி பிரார்த்திப்பதென்று ஒரு ஹதீஸை படித்தோம். அல்லாஹும்மா இத்ஹு மின் அதாபில் கபர். யா அல்லாஹ், கபரின் வேதனை விட்டும் இந்த பிள்ளையை பாதுகாப்பாயாக என்ற அந்த துவாவுக்கான விளக்கத்தையும் படித்தோம். அதன் தொடரில் தான் இமாம் ஹசுல் பஸ்ரி அவர்கள் கேட்ட இந்த துவா அமைகிறது. அதாவது இந்த பிள்ளை எங்களுடைய சொர்க்க வாழ்க்கைக்கு தயார்படுத்தக்கூடிய ஒன்றாக ஆக்கிவிடுன்னு சொல்லி, அதாவது இந்த பிள்ளை மூலம் எங்களுக்கு சொர்க்கம் செல்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தித்தா என்பதுதான் இந்த ஹதீஸின் விளக்கம். இங்கே சலஃபன் என்ற ஒரு சொல் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அது ஒரு கடன் என்ற கருத்தை குறிக்குது, அல்லது முற்பணம் என்ற கருத்தையும் குறிக்குது. அதாவது நாங்கள் வஃபாத்தாகி உன்னை சந்திப்பதற்கு முன்னால் எங்களால் விடப்பட்ட உனக்குரிய கடன்கள், அதாவது உனக்கு நாங்கள் செய்ய வேண்டிய அமல் இபாதத்துகளில் பிழை செய்திருப்போம், தவறிழைத்திருப்போம், அதிலே நாங்கள் கடனாளியாக இருப்போம். எனவே அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒன்றாக இந்த பிள்ளை ஆக்கி விடுவாயாக என்றால் ஹதீஸ்களே வருகிறது, பிறந்து அதாவது பாவம் அறியாத வயசில் பருவ வயசு அடைய முந்தி வஃபாத்தானால் அந்த பிள்ளைகள் அந்த பெற்றோரை நரகம் செல்ல விடாது தடுக்கின்ற திரையாக அமைவார்கள். அல்லாஹ்விடத்திலே தர்க்கிப்பார்கள், தன்னுடைய தாயையும் தந்தையையும் சொர்க்கத்துக்கு அனுப்புமாறு. அந்த வகையில் தான் இந்த ஹதீஸ் அமைகிறது. ஆகவே இந்த ஃபரத்தன் என்ற சொல் எதை குறிக்கிறது என்று சொன்னால், அரபு மொழி வழக்கில் ஒருவர் ஒரு பயணக்கூட்டம் அந்த காலத்தில் எங்கேயாவது தண்ணீர் இருக்குதான்னு பார்த்து வாரதுக்கு ஒரு ஆளை அனுப்புவாங்க. அவர் போய் பார்த்துட்டு வந்து இவங்களுக்கு சொல்லுவார், அங்கே தண்ணீர் இருக்குதுன்னு சொல்லி. அப்படி அனுப்பக்கூடிய ஒருவருக்கு இந்த சொல் பயன்படுத்தப்படுவது. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், இந்த பிள்ளை வஃபாத்தாகி அல்லாவிடத்திலே சென்றடைஞ்சு எங்களுக்கு சொர்க்கத்துக்கு போவதற்குண்டான தயார்படுத்தலை இந்த பிள்ளை செய்யுது, அல்லாட்ட விவாதிக்குது என்ற கருத்துல தான் அந்த ஃபரத்தன் சொல் பயன்படுத்தப்பட்டது. சேமிப்பாக இந்த பிள்ளை ஆக்கி வைப்பாயாகண்டா ஒரு நற்கூலி கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் சேமிப்பாகவும் ஆக்கி வைப்பாய் என்று சொன்னால், இந்த பிள்ளை தான் போய் எங்களுக்குரியதை அல்லாவிட்ட சொல்லி சேமிக்குது. ஆகவே பிள்ளையை இழந்தவங்களுக்கு பெரிய கவலை இருந்தாலும், ஆனால் அந்த பிள்ளை உண்மையில் ஹதீஸ்களிலே நாங்கள் படிக்கிறோம், அந்த சிறு வயது பிள்ளைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொறுப்பேற்று ஒரு பூங்காவனத்திலே அந்த பிள்ளைகளை வைத்து விளையாட்டு காட்டி கொண்டிருப்பார்கள் என்ற செய்தி மிஅராஜ் சம்பவத்திலே ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு அறிவிச்சாங்க. ஒரு உயர்ந்த மனிதர், அவர் உயரம் வானத்தை தொடும் அளவுக்கு இருக்குது, அவரை சோழ சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, அவர் ஒரு பூங்காவனத்தில் இருக்கிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காட்சிக்கு விளக்கம் கேட்ட பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அந்த மனிதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவரை சூழ இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் பருவ வயதை அடைய முந்தி வஃபாத்தான பிள்ளைகள்னு சொன்னாங்க. ஆகவே ஒரு பிள்ளை மௌத்தா போச்சுது, அது பிள்ளை தானே என்று நாங்கள் ஒரு அலட்சிய மனப்பான்மை இருக்கக்கூடாது. மறுமையில் எங்களுக்கான தயார்படுத்தல் அந்த பிள்ளை போய் இன்ஷா அல்லாஹ் செய்யும் என்கிற விஷயத்தை இந்த ஹதீஸில் படிக்கிறோம். وعن جابر أن النبي صلى الله عليه وسلم قال: الطفل لا يصلى عليه ولا يرث ولا يورث حتى يستهل. رواه الترمذي وابن ماجه إلا أنه لم يذكر ولا يورث. அதாவது ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது அது சத்தம் போடுகின்ற நிலை வரும் வரை, அதாவது ஒரு பிள்ளை பிறந்து அது சத்தமிட்டிருக்க வேண்டும். சத்தம் இல்லாத நிலையிலே அந்த பிள்ளை மூத்தா போனான். பிள்ளை பிறக்குது, மூச்சு பேச்சு இல்லை, பார்க்குறாங்க மௌத்தா பேச்சு, சத்தமே இல்லை. அப்படி மௌத்தா போனால் அந்த பிள்ளைக்கு தொழுகை நடாத்தப்படலாகாது. மேலும் அந்த பிள்ளை யாருக்கும் வாரிசாக மாட்டாது, அதற்கும் எந்த வாரிசும் இல்லைன்னு இந்த ஹதீஸ் வருவது. அது யாருக்கும் வாரிசாகாது, அதுக்கு எந்த வாரிசும் இல்லைன்னு சொல்லி. ஆனால் இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி பதிவு செஞ்சுக்கிறாங்க, இப்னு மாஜா அவங்களும் பதிவு செஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் இப்னு மாஜா அவங்க வலா யூரஸ் என்ற அந்த சொல் அவங்களோட ஹதீஸில் கிரந்தத்தில் பதிவாக இல்லை. இந்த ஹதீஸ் வந்து நாங்கள் ஏற்கனவே படிச்சுக்கிறோம். இந்த ஹதீஸ் வந்து ஒரு பலமான ஹதீஸ் அல்ல. ஏனென்றால் ஒரு பிள்ளை பிறக்கிற நேரம் சத்தம் போட்டுக்கின்னு பிறந்திக்கணும், அது மௌத்தா போனால் தொழுவிக்கலாம், சத்தம் இல்லாட்டி தொழுவிக்க முடியாது என்று இந்த ஹதீஸ் சொல்லுது. ஆனால் பல ஹதீஸ்கள் வந்து இது ஒரு பிள்ளை தாயின் கருவறையில் 4 மாதத்தை கடந்த நிலையில் பிறந்து மௌத்தானா அந்த பிள்ளைக்கு தொழுவிக்கணுங்கிறது தான் சட்டம். அதுக்கு வேற ஹதீஸ்கள்லாம் ஆதாரமை. தாயிட வயிற்றில் 120 நாட்கள் கழிஞ்சி பிறக்குது, மௌத்தா போய் பிறக்குந்தா அல்லது பிறந்து மௌத்தா இருந்தா அதுக்கு தொழுகை நடாத்தணும் என்கிற சட்டம்தான் ஒரு பலமான கருத்து என்பதை நாங்கள் விளங்கி கொள்ளணும். இந்த அதாவது ஜனாசா என்ற பிரதான தலைப்பிலே ஜனாசாவை தூக்கி கொண்டு நடந்து செல்லுதலும் அதற்காக தொழுகை நடாத்தலும் என்ற பாபு தலைப்பை நிறைவு செய்கிற ஹதீஸ். அது என்ன ஹதீஸ்? வன் அபு மஸ்ஊத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு கால் நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யகூமல் இமாமு ஃபௌக ஷைஇன் வன்னாசு கல்ஃபஹு யஅனி அஸ்ஃபல மின்ஹு. ரவாஹு தாரகுத்னி ஃபில் முஜ்தபா ஃபி கிதாபில் ஜனாயிஸ். அல்லாஹ்வுடைய தூதர் இமாமத் செய்கின்ற பொழுது இமாம் உயர்ந்த ஒரு இடத்தில் நிற்பதையும் அவருக்கு பின்னால் மனிதர்கள் நிற்பதையும் தடை செய்தார்கள். அதாவது அவருக்கு கீழே மாமூம் நிற்கிற, அவர் மேலே நிற்கிறது, இதை தடை செஞ்சாங்கன்னு ஹதீஸ் வந்துக்குது. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் அளிக்கிற அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த ஜனாசா என்ற இந்த பாடத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருப்பது பொருத்தம் இல்லை, இது இமாமத் செய்தல் என்ற தலைப்பில் வரணும்னு சொல்லி. எது எப்படி இருந்தாலும் இமாமும் மாமூம்களும் எல்லோரும் சமத்துவமான நிலையில உள்ளவங்க. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் மேலே படியில ஏற்றி வச்சு அவருக்கு கீழே மனிதர்கள் என்று தொழுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது சொல்றாங்க. இந்த ஹதீஸோட இந்த பாடம் நிறைவடைகிறது. இன்று நாங்கள் ஒரு புதிய பாடத்தை ஆரம்பித்து வைக்கிறோம். அதுதான் பாபு தஃப்னில் மையித், மையித்தை நல்லடக்கம் செய்தல். இதில் முதலாம் பகுதியில் வரக்கூடிய முதலாவது ஹதீஸ், அன் ஆமிர் இப்னு சஅத் இப்னு அபி வக்காஸ் அன்ன சஅத் இப்னு அபி வக்காஸ் கால ஃபி மரதிஹி அல்லதி ஹலக ஃபி. சஅத் இப்னு அபி வக்காஸ் மகன் ரலியல்லாஹு அன்ஹு மகன் ஆமிர் அறிவிக்கிறார். அதாவது தன்னுடைய தந்தை சஅத் இப்னு அபி வக்காஸ், அதாவது இஸ்லாத்துல ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்துக்காக பல தியாகங்கள் செய்த ஒரு முக்கியமான சஹாபி.
அவங்க மரணப்படுக்கையில் இருக்கிற நேரம் சொன்னாங்க, அல்ஹிது லீ லஹ்தன் வன்சிபு அலையல் லபின நசபன் கமா சுனி அபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரவாஹ் முஸ்லிம். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபருக்கு செய்யப்பட்டதை போல நீங்கள் எனக்கும் ஒரு கபரை அமைத்து விடுங்கள், அந்த கபரின் மீது ஒரு கல்லை நாட்டி விடுங்கள் என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிற சொல் லஹத், இதை நான் இதற்கு முன்னால் நடந்த வகுப்புல சொல்லிக்கிறேன். கபர் என்று சொல்ற நேரம் ஒரு குழி தோண்டி நிலத்திலே மையத்தை வைக்கிறாங்க. நம்மட நாட்டில் நம்மட ஊரில் அப்படித்தான் செய்கிறோம். இது எங்கட நாட்டில் உள்ள கபருட அமைப்பு. அரபு நாடுகளில் லஹ்து என்று சொல்லுவாங்க, அதுக்கு கபர் என்று சொல்ற இல்லை. குழி தோண்டப்பட்டு பக்கவாட்டில் ஒரு லாச்சி மாதிரி வச்சு அதுக்குள்ள மையத்தை வச்சு மூடி விடுறது. இது அரபு நாட்டில் இருக்குது. அப்போ ரசுல்லாக்கும் அப்படித்தான் செஞ்சது. அப்போ ரசுல்லாக்கு எப்படி செய்யப்பட்டதோ அப்படி எனக்கு கபரை தயார் செய்யுங்க என்று சொல்லி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு மரணப்படுக்கையில் இருக்கிற நேரம் சொன்னாங்க. இன்னொன்று சொன்னாங்க, அந்த கபருக்கு மேலே ஒரு கல்லை வைங்க என்று சொல்லி, கல்லை நட்டி வைங்க என்று சொல்லி. இது அந்த காலத்தில் அந்த கபரை மண் சரிஞ்சு விழாமல் அந்த கல்லை நாட்டி வைப்பாங்க. ரெண்டாவது அடையாளத்துக்காக வைப்பாங்க. ஒரு கபர் இங்கே ஒருவர் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று ஒரு கல்லை வைப்பாங்க. இன்றைக்கும் சவுதி நாடுகளில் அப்படி கல் வைக்கிற அமைப்பு இருக்குது. அப்போ இதில் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம், வஃபாத்தாகிறதுக்கு முன்னால் ஒரு ஆள் இஸ்லாம் அனுமதிக்கின்ற வகையிலே வசியத்து இறுதி உபதேசம் செய்ய முடியும். சரி, எங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி செய்யப்பட்டதோ அப்படி எனக்கு செய்யுங்கன்னு அவங்க வஃபாத் ஆகிறதுக்கு முன்னே சொல்கிறாங்க. ரெண்டாவது கல்லை வைங்கன்னு சொன்னாங்க. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அடையாளத்துக்காக கல் வச்சாங்க. சரி, இந்த ஹதீஸை விளங்க போகிற நேரம் தான் நிறைய பேருக்கு குழப்பம். கிதாபுல ஹதீஸ் தான் இங்கும், அது மொழிபெயர்த்தா ஒரு கருத்துன்னு வர எங்களுக்கு. இதில் கல்லை வச்சாங்கன்னு நான் கல்லை வைத்தால்தான் மொழிபெயர்த்தேன். அப்போ ஒரு ஆள் விளங்குவார், கபருக்கெல்லாம் கல் வைக்கணுண்டு.
அப்படி இல்லை, அந்த காலத்தில் அடையாளத்துக்காக கல்லை வச்சாங்க. சரி, அல்லது அந்த மண் சரிஞ்சு விழாம இருக்கிறதுக்கு அமைப்பாக அதை வச்சாங்க. இதை 100க்கு 100% நாங்கள் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே கல் வச்சாங்கன்னா அங்கே கல் தேடிக்கிட்டு தெரியக்கூடாது. இங்கே தான் நல்லா பலகைக்குது, மீசான் பலகண்டி. அந்த பலகையை நாட்டினா போதும், அது அடையாளத்துக்கு. எனவே ஹதீஸ்ல விளக்கத்தை முதல்ல புரிஞ்சு கொள்ளும். பின்பற்ற போறதுக்கு முந்தி, ரசுல்லா பின்பற்றதுக்கு முந்தி ரசுல்லா சொல்ல வார விஷயத்தை விளங்கிக் கொள்ளணுமே. சரியா? ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அவர் விளங்கப்படுத்துகிறார் நோயை, இப்படி இப்படி தான் உங்களுக்கு நோய் இருக்குது, சரி இந்த ரிப்போர்ட் எடுங்க, அப்படி இருங்க எல்லாம் சொல்லி அந்த விளக்கத்தின் அடிப்படையில் நாங்கள் அவர் சொன்ன வழிகாட்டில் ஃபாலோ பண்ணுறோம். இது சாதாரண மனிதனுக்கு தெரியும் எல்லாருக்கும். சரி, நாங்கள் மடத்தனமாக எதையும் பின்பற்றல. சில நேரம் சந்தேகம் வந்தால் கூட டாக்டர்கிட்ட கேட்குறோம், டாக்டர் இப்படி இருக்குது, இதுக்கு என்ன அப்படின்னு, அது விளங்கப்படுத்துவார். அப்போ ரசூல்லாட ஹதீஸுக்கு ஏன் இந்த அநியாயம் செய்கிறாங்களோ தெரியல இந்த காலத்தில். ஹதீஸில் அப்படி வரும், அப்படிதான் செய்ய போகிறோம். ஹதீஸில் அப்படி வருது, இப்போ அப்படித்தான் செய்வோங்கிறதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது. அது என்ன? ஈமாண்ட விஷயம், அகீதாட விஷயம், தொழுகை போன்ற இபாதத்துல விஷயம், அதை நாங்கள் மாற்ற இயலாது. சரி, ரசூல்லா என்ன துவா ஓதுனாங்களோ, என்ன திக்ர் செஞ்சாங்களோ, என்ன தஸ்பீ செஞ்சாங்களோ அதை மாற்றி ஓத இயலாது. அது அப்படித்தான். ஆனால் அது அல்லாத இந்த மாதிரி விஷயங்கள், மனிதனுடைய நடைமுறையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரசூல்லா எங்களுக்கு சலுகை தாராங்க. நீங்க உங்களோட நாட்டு சூழல், நீங்க வாழ்கிற இடம், உங்களோட நாட்டு சுவாத்தியம், உங்களோட வாழ்க்கை சாதனங்கள், நீங்க உடுத்துற உடுப்பு, இதெல்லாம் வச்சு நீங்க முடிவெடுத்து கொள்ளலாம். அப்ப இங்க கல்ல வச்சாங்கண்டா அந்த காலத்துல அந்த நடைமுறை இருந்தது. அப்படித்தான் செய்யணுன்ற எந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை. இறுதியாக சகோதரர்களே, ஒரு ஹதீஸை பார்த்து இந்த வகுப்பை நிறைவு செய்து கொள்வோம். وعن ابن عباس قال جعل في قبر رسول الله صلى الله عليه وسلم قطيفة حمراء ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரிலே சிவப்பு பூம்பட்டு விரிப்பு விரிக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா வைக்க முந்தி கபரில் சிவப்பு பூம்பட்டு விரிப்பு விரிக்கப்பட்டு அவங்களோட கபர் ஜனாசா வைக்கப்பட்டது. விரிச்சு தான் அதுக்கு மேலே வச்சாங்கன்னு ஹதீஸ் வருது. இது அறிஞர்கள் சொல்கிறாங்க, இது ரசூல்லாவுக்கே உரிய சட்டம், மற்றவங்களுக்கு இல்லை. சரி, நாங்கள் கபருள்ள மையத்தை வைக்கிற நேரம் கீழே புடவையெல்லாம் விரிக்கிறே இல்லையே, மண்ணில் தான் வைக்கிறோம். கஃன் துணி கஃன் உடையோட தான் அப்படி வைக்கிறோம், கீழே எந்த புடவையும் விரிக்கிறே இல்லை. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரிய சட்டம் என்றுதான் குறிக்கிறாங்க. பொதுவாக எல்லாருக்கும் உள்ளது அல்ல. இதோடு இன்னொரு சிறிய ஒரு ஹதீஸ், அதை நாங்கள் பார்த்து முடிப்போம். வான் சுஃபியான தம்மார் அன்னஹு ரஆ கப்ர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸன்னமன் ரவாஹுல் புகாரி. இந்த தலைப்பில் நாங்கள் படிக்கின்ற மூன்றாவது ஹதீஸ் அவ்வளோ சஹியான ஹதீஸ், புகாரி முஸ்லிமில் வார ஹதீஸ். அப்போ சுஃபியானு தம்மார் என்ற ஒரு தாபி, அதாவது தப தாபி சொல்றார், நான் ரசூல்லாவுடைய கபரை ஒட்டகத்தின் திமிலை போல உயர்த்தப்பட்டிருந்ததை கண்டேன். அந்த காலத்தில் தபு தாபி இந்த கால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால சஹாபி இல்லை பார்த்தது, தாபியும் இல்லை, தபு தாபி மூன்றாவது பரம்பரை, ரசூல்லா பாராட்டி பேசிய மூன்றாவது பரம்பரை உள்ள சுஃபியான தம்மார் சொல்றார், ரசூலோட கபரை பார்த்தேன், ஒட்டகத்துல திமிலை போல கொஞ்சம் உயர்த்தப்பட்டிருந்தது. அந்த கண்ட காட்சி. இன்றைக்கு நாங்கள் அவங்களோட கபரை பார்க்க இயலாது, அது பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு மறைக்கப்பட்டு. அப்போ இதில் இந்த விஷயம் என்னண்டா, அல்லாட தூதர் கபரு மட்டப்படுத்தப்பட்டு இகையில் இந்த ஆதாரத்தை நாங்கள் படிக்கிறோம். உயர்த்தாதீங்க உயர்த்தாதீங்க உயர்த்தாதீங்கன்னு மட்டப்படுத்தி விட்றாங்க நம்ம ஊரில். அது அங்கன முஃப்திகள் உருவாகிறது. ஒரு விளப்பம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஹதீஸை பற்றி விளப்பமும் இல்லை, அங்கன அங்கன மௌலைமார் உருவாகிறது. பார்த்தா அவ்வளோ ஒன்றும் தெரியாத ஆட்க மட்டப்படுத்தி விடுங்க மட்டப்படுத்தி விடுங்க. ரசூல்லாட கபரு ஒட்டகத்தில் திமிழ் தெரியும், அது ஒட்டகத்தோட சமமாக வைக்கும், மேலே உயர்ந்து இப்படி தான் வைக்கும், கொஞ்சம் உயர்த்தினாங்கண்டு அதை பார்த்தேன்னு சொல்றாரு தப தாபி. ஆகவே இதோட சம்பந்தமான இன்னொரு ஹதீஸ், அதை நான் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் மொழிபெயர்த்து அதையும் இதையும் சேர்த்து நாங்கள் ஒரு நல்லடக்கம் செய்யப்பட்ட பின்னால் கபரு எப்படி இருக்க வேண்டிய முடிவை அப்போ நாங்கள் இன்ஷா அல்லாஹ் விளங்கிக் கொள்வோம். சுப்ஹானக்கல்லாஹு வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாம்.